Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் டாக்டர் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
மேற்கு வங்கத்தில் இருந்து ஒரு நம்பிக்கையான குரல் இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கு. மம்தா என்ன சொல்றாங்க, நான் வெளியிலிருந்தே ஆதரவு தருவேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேட்ல இந்தியா அலைன்ஸ் ஃபார்ம் ஆகலை, மம்தா தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனால் அந்த இதை இன்னும் இதுவரையும் வலதுசாரிகள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, 1000 பேர் மேற்கு வங்கத்துலையும் கேரளாலையும் இந்தியா அலைன்ஸே ஃபார்ம் ஆகலை, ஆனால் இவங்க பேசிக்குவாங்க, இவங்க தான் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அலட்சியமாக எல்லா விவாதங்களையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மம்தா சொல்லிட்டாங்க, ஆமாம் நான் மேற்கு வங்கத்தில் தனியாக நிற்கிறேன், அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இந்தியா அலைன்ஸுக்கு வெளியிலிருந்து நான் ஆதரவு தர தயாருங்கிற மாதிரி உறுதியாக சொல்லிட்டாங்க. தேஜஸ்வி யாதவை வந்து கறி திங்கிறாருன்னு சொன்னதுக்கு நான் மீன் சமைச்சு தரேன் ரெடியா அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க மம்தா. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்தியா அலைன்ஸ் ஒரு கான்கிரீட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாமா?
இது பாருங்க, முக்கியமான இடத்துல வந்து இந்தியா அலையன்ஸ் வந்து கான்கிரீட் தான் இருக்குது. அதாவது என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, பீகார் இந்த மாதிரியான இடங்கள் தான் முக்கியமான இடங்கள் நான் பார்க்குறேன்.
ம்
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், டெஃபினட்டாக உத்தரப்பிரதேஷ் அந்த லிஸ்ட்ல வர வேண்டிய இடம் தான்.
ம்
மகாராஷ்டிரால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், ஒரு MVA என்ற ஒரு கூட்டணி வந்து உருவாகிறது. அதுல வந்து கட்சிகளை வந்து சிதைத்து விட்டார்கள். காங்கிரஸ்ல இருக்கிற தலைவர்களை எல்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏனென்றால் அசோக் சவானை எப்படி தூக்குனாங்க பாத்தீங்கன்னா, அந்த ஆதர்ஷ் பில்டிங் ஸ்கேண்டல் உங்க மேல வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவர் போய் நேரா பிஜேபியில் சேர்ந்தார். மிலிந்த் வர போய் சேர்ந்துடுறாரு. இந்த மாதிரி பல நபர்கள் போய் சேர்ந்துடுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவதாக சரத்பவாரனுடைய கட்சியை வந்து சூறையாடுறாங்க. சூறையாடுறது தான் அதுக்கு பேரு. உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியை வந்து தயதாட்சியம் இல்லாமல் உடைக்கிறார்கள். அப்புறம் வந்து அங்க ஒரு ஆட்சி வந்து அமைக்கிறார், ஒரு பப்பட் ரெஜிம் வந்து அங்க வந்து செட்டப் பண்றாங்க. இவ்வளவு வந்து மகாராஷ்டிரால செஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
இதுல அகிலேஷ் யாதவை பல முறை வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக அழைச்சிருக்கிறார்கள். தேஜஸ்வி யாதவை பல முறை வந்து அப்பானுடைய அந்த ரயில்வே ஊழலுக்காக பல முறை அழைச்சிருக்கிறார்கள். இது எல்லாம் செஞ்ச பிறகு கூட இந்த பசங்க எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்கா நின்னாங்க. பசங்கன்னு சொல்ல முடியாது, 50 வயசாகுது எல்லாத்துக்கும். நான் பார்க்கும்போது பசங்களா இருந்தார்கள்.
<laughs>
ஆனால் என்னை விட இன்னொரு 4-5 வயசு தான் கம்மியா இருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா நின்று கொண்டு ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குறார்கள். என்ன இவங்க மாயாவதிக்கு மட்டும் அந்த தைரியம் கிடையாது. அதாவது தாஜ் காரிடார் கேஸ்ல வந்து என்னைக்கு வேணா அவர்கள் உள்ள போகலாம். அந்த ஒரு பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டி என்ற கட்சி என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்குது.
ம்.
நீங்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுங்க, இல்லைன்னா உள்ள போயிருவீங்கன்ட்டு. அதனாலதான் அந்த கட்சியில் இருக்கின்ற அவர்களுடைய சொந்த நெவ்யூ வந்து தூக்க வேண்டிய ஒரு இது வருது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவா போயிட்டு இருந்தாரு, எக்ஸ்ட்ரா 2AB போயிட்டு இருந்தாரு எகென்ஸ்ட் பிஜேபி. அப்ப எல்லா இடத்துலயும் பாருங்க, முக்கியமான இடங்கள்ல வந்து உருவாயிடுச்சு. தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. கேரளால யாரை எதிர்க்கிறான்னு பாத்தீங்கன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ண பார்த்தாங்க, நடக்கல. அதாவது லெப்ட் வெர்சஸ் காங்கிரஸ்ங்கிறது அங்க நேரேட்டிவே. அங்க வந்து நான் எஸ்எஃப்ஐல இருந்திருக்கிறேன், அதாவது student federation of India communist இயக்கத்தினுடைய ஸ்டூடெண்ட் விங்.
ஆமாம்.
அதே மாதிரி KSU, Kerala students union என்பது காங்கிரசினுடைய விங். ரெண்டு இதுலயும் வந்து ஏறத்தாழ 2.5 வருஷம் 3 வருஷம் இருந்திருக்கிறேன். அப்ப எனக்கு தெளிவாக தெரியும் அந்த அரசியல் என்பதே வந்து இந்த வெறுப்பு அரசியல் யார் அங்க பண்றா பார்த்தீங்கன்னா காங்கிரசும் கம்யூனிஸ்டும் தான் அங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதனாலதான் எங்கேயுமே நம்ம இந்த தேர்தலில் கேட்காத ஒரு விஷயம் இருக்கிறது. பப்பு என்ற வார்த்தையை வந்து பாஜகவினர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. என்டையர் தேர்தலில் யூஸ் பண்ணவே இல்லை. நரேந்திர மோடி கிட்ட இருந்து கேட்டீங்களா? கேட்கல. மோடி அமித்ஷா கிட்ட இருந்து கேட்டீங்களா? கேட்கல. அப்போ ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட இருந்தே கேட்கலங்க இந்த பப்பு என்ற வார்த்தை. அது ஏன்? அது ஏனென்றால் இன்னைக்கு அவர் பப்பு கிடையாது. ஆனால் அது யார் யூஸ் பண்ணார் தெரியுமா? பினராயி விஜயன் யூஸ் பண்றாரு. அந்த அளவுக்கு ஒரு ஹேட்டும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சண்டையும் வந்து கேரளாவில் இருக்கிறது.
ம். <laughs>
அப்ப பினராயி விஜயன் அந்த பப்புன்னு யூஸ் பண்றது வந்து அவருடைய அரசியல் அங்க ஸ்டெபிலிட்டிக்காக அவர் வந்து யூஸ் பண்றாரு. அதே மாதிரி வன்மையான விஷயங்கள் தான் காங்கிரஸ் வந்து முன்வைத்திருந்தது. கேட்டிருக்கு. அதாவது பினராயி விஜயனுடைய மகள் என்னைக்கு வந்து அரெஸ்ட் ஆவாங்கன்ற விஷயங்கள் எல்லாம் பல பயங்கரமாக கேட்டிருக்குது. அதே மாதிரி ஊழலை பத்தி எல்லாம் காங்கிரஸ் வந்து ஒரு தயதாட்சணியம் இல்லாமல் பயங்கரமாக அடித்திருக்கிறார்கள். இது கேரளா. ஆனால் இங்கேயும் வந்து ஜீரோ தான். இங்கேயும் ஜீரோ, தமிழ்நாடு ஜீரோ. மகாராஷ்டிரால வந்து ஏறத்தாழ அவர்கள் இருக்கின்ற அந்த செல்வாக்கு சரிந்து 17 சீட்டு நினைக்கிறேன். 17 சீட்டு செஞ்சு ஒரு 10 சீட்டு வந்து பெரிய விஷயம் என்று இப்போது நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாஜகவை பொறுத்தவரை. கர்நாடகத்துல பிரஜ்வல் ரேவண்ணானுடைய டேப்பு கரெக்ட் டைம்ல வந்து வெளியே வருகிறது. அதோட வந்து அங்கு ஊத்திக்கிச்சு. காங்கிரஸுக்கு இன்னைக்கு வந்து ஏறத்தாழ 17 சீட்ல ஹோப் இருக்கு. 10 சீட்டு ஷுவர் என்று சொல்றார்கள். 7 சீட்டு வந்து டஃப் ஃபைட் என்றுதான் சித்தராமையா போன்ற நபர்கள் வந்து என்னுடைய நண்பர்கள்ட்ட கூறியிருக்கிறார். அப்ப அப்படி பார்க்கும்போது 17 சீட்டு வந்து போயிடுச்சுன்னா பாக்கி இருக்கு 17 சீட் போகாதுன்னு வச்சுக்கோங்க. 10 சீட் போனா கூட உங்களுக்கு -10 வருகிறது இல்லையா? அங்க போன முறை ஒரே ஒரு சீட், அப்போ -9 என்று எடுத்துக்கொள்வார்கள்.
ம்.
அதே மாதிரி தான் இப்ப தெலுங்கானாலையும் ஏறத்தாழ அதே சுச்சுவேஷன் தான் இருக்கிறது. அப்ப எல்லா எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இந்தியா கூட்டணி என்கிறது வலுவா இருக்கிறது. இது வந்து மம்தா பாக்குறாங்க.
ம்.
மம்தா பார்த்தோம்னா ஐயோ நம்ம ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு இதுல வந்து சரி நாமளும் இதில் சேர்ந்துடலாம் அப்படின்னு சேர்றாங்கன்றதான் நான் பார்க்கிறேன்.
ம். <laughs>
அதை தாண்டி நிச்சயமாக முக்கியமான அது வந்து இதுக்கு வலு சேர்க்கிறது இல்லையா? கேஜ்ரிவால் வந்து பேசுறதானாலும் சரி, கேஜ்ரிவால் திடீரென்று வெளியே வர்றார். அதே அன்எக்ஸ்பெக்டட் விஷயம். அவரை வந்து வெளியே விட்டது சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டு எல்லா விஷயங்கள்லையும் வந்து அப்புறம் அப்புறம் சொல்லிட்டு காலம் தாழ்த்தி கொண்டே செல்லு கொண்டிருக்கிறார்கள் இந்த பெயில் விஷயங்கள் எல்லாம். இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய நிலைமை அதே தான் இருக்கிறது. இன்னைக்கு என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது. நேற்றைய தினம் வந்து of course we'll put it another time சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ எல்லா விஷயங்கள்லையும் இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் இது, அதாவது பாஜகவுக்கு வெச்சடி வெச்சடி பிரச்சனை என்று வரும்போது அப்பதான் வந்து இது எல்லா பாசிட்டிவிட்டியும் வந்து ஒரு தளத்துல இல்லையானால் இந்தியா கூட்டணிக்கு வரும் மாதிரி நமக்கு தெரிகிறது. அதான் நான் இந்த தேர்தலினுடைய ஒரு, இல்லை என்றால் இந்த நீண்ட ஜவ்வு மாதிரி இருக்கின்ற ஒரு தேர்தலினுடைய ஒரு செய்தியாக இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி நீ கேரளாவை சொல்லும் போது தான் மேற்கு வங்க சினாரியா வருது. அங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் வந்து மம்தா வந்து மீன் குழம்பு வச்சு தரியா, மீன் குழம்பு வச்சு தரேன், சாப்பிட ரெடியா. அவங்க சொன்னது வந்து இந்துக்கள் மீன் சாப்பிட்றவனும் இந்துக்கள் தான், தேஜஸ்வி யாதவ் கறி சாப்பிட்டதுனால அவர் இந்து விரோதி, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எடுபடாதுன்னு. தேஜஸ்வி யாதவுக்கு சப்போர்ட்டாக மம்தா வந்து வா எங்கள் வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் எல்லாருமே மீன், இத்தனைக்கும் I think Mamata Banerjee கூட வெஜிடேரியன் தான் நினைக்கிறேன், பிராமின் தான் மேபி. ஆனால் மீன் குழம்பு வச்சு தரேன் வா, என்ன உணவு வேணுமோ வச்சு தரேங்கிறாங்க, மீன் குழம்பு வச்சு தரேங்கிற மாதிரியான ஒரு இதாக போகுது. ஆனால் அங்கே உள்ள லெஃப்ட்டு இதை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, மோடியும் பிஜேபியும் ஒரே மாதிரி ஆளு தான் எங்களை பொறுத்த வரையும், அதுதான் தெரியுது. அவங்க மோடிகிட்ட நெருங்குறாங்க ரகசியமாக குழம்பு வச்சு தரவான்னு. அவங்க நீங்கள் பார்க்குற இன்டர்பிரேஷன் வேற, அவங்க அதை இதாக தான் பார்க்குறாங்க, மோடியும் பிஜேபி மம்தாவும் நெருங்குறாங்களோ அப்படின்னு தான் அங்கே உள்ள லெஃப்ட் பேசுகிறாங்க, ஸ்டேட் லெஃப்ட்.
இல்ல அங்க இருக்கிற பிராமணர்களே மீன் சாப்பிடுற நபர்கள் தானே.
அங்கே
பல செக்ட் ஆஃப் பிராமின்ஸ் வந்து மீன் சாப்பிடுறது தான்.
அதான் அதான் கல்கத்தா.
அப்ப அது மீன் சாப்பிடுறது அவங்களுடைய ஒரு நேச்சுரல் இதா இருக்கு. அது நீங்க அந்த வெஸ்ட் பெங்காலினுடைய அந்த ஜியோகிராபி பார்த்தாலே தெரியும். ரெண்டு பெரிய நதிகள், கங்கா வருது, பிரம்மபுத்திரா வருது, ரெண்டும் ஒன்னா இருக்குது.
ம்
அப்புறம் வந்து டீட்ஸா இருக்கிறது. அதன் பிறகு அது வந்து எல்லாமே சேர்ந்து பங்களாதேஷ்க்கு போற நதிகளா இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து மீன் என்பது ஒரு வாடிக்கையான விஷயம். அதே மாதிரி 24 பர்கானா எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்க எல்லாம் வந்து மீன் தான் ஸ்டேபிள் ஃபுட்டே, மீன் தான். இப்ப பல மக்கள் வந்து அங்க சாகாம இருக்கிறதுக்கு காரணமே வந்து கடல் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி நதி சார்ந்த இதுல மீன்னாலதான் அவங்க சாகாம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வறுமை இருக்கின்ற இடமா இருக்கிறது.
ம்
அந்த வறுமையில அவங்க எப்படி பொழைச்சு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த நதி இல்லை என்றால் அங்க இருக்கின்ற அந்த பார்க்கிஷ் வாட்டர்ஸ், இதனாலதான் பொழைச்சு போறாங்க. அப்போ அவர்களுடைய அந்த அந்த ஆஃபருங்கிறது நிச்சயமா ஒரு ஜென்யூன் ஆஃபராகத்தான் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு அரசியல் இருக்கிறது, அதை நாம் கடந்து விட முடியாது. அப்ப அந்த அரசியல் வந்து அவர்கள் பல தளத்துல வந்து வந்து ஆக்ட் பண்றாங்க. லெப்ட் வந்து அந்த மாதிரியான ஒரு காட்டமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சர்வைவல் என்று வந்திருக்கிறது. அதனாலதான் அந்த இப்ப லெப்ட் வந்து இருக்கின்ற இடங்கள் வந்து திரிபுரா, பெங்கால், கேரளா, இந்த 3 இடங்கள்ல விட்டு வேற ஒரு இடத்துலயும் வந்து லெப்ட் வந்து பெரிதாக வரவில்லை. அவர்கள் வந்து 2004 பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போனோடனே அப்ப தெரிஞ்சது, 62 பேர் போன போதே தெரிஞ்சது கம்ப்ளீட்டாக இது ஊத்திக்கு உண்டு. அதுதான் நடந்திருக்கிறது. கம்ப்ளீட்டாக இப்ப இந்த பாராளுமன்றத்தில் வைத்துக் கொண்டு நாம் வந்து அரசியல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். அதுல கிராஸ் ரூட்ஸ்ல போய்த்தான் இவங்க அரசியல் செய்ய வேண்டும் என்ற அந்த பாடம் வந்து இப்போதுதான் அவருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏறத்தாழ லெப்டுக்கு, அதாவது லெப்ட்னா சிபிஐஎம்முக்கு வந்து தன்னுடைய சிம்பல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த தேர்தலில் இருக்கிறது. அதாவது I think 11 seat எடுக்க வேண்டும், 3 ஸ்டேட்ல வந்து வர வேண்டும் என்று இருக்கிறது. அந்த அளவுக்கு வரவில்லை என்றால் நிச்சயமாக அது ஒரு பிரச்சனையாகத்தான் வரும் லெப்ட் சிபிஐஎம் பொறுத்தவரை. அப்ப அங்க போய் நிக்குது இன்னைக்கு கட்சிங்கிறது தான் ஒரு உண்மை நிலையா இருக்கிறது. அதுல இருந்து காட்டமான விமர்சனங்கள் வைக்கலைன்னா வேற வழி கிடையாது. இப்போ வந்து அங்க இப்போ பெங்கால்ல ஒரு சீட்டு ஜெயிக்கணும்னா கூட அவர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பாடுபட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அது எந்த அளவுக்கு முடியும் என்பது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் எதிர்க்க வேண்டியதா இருக்கிறது.
ம்
காங்கிரஸ், ஐ மீன் பிஜேபி ஆனாலும் சரி, மம்தா ஆனாலும் சரி, ஆமா, ரெண்டு பேருக்கு எதிராக காட்டமான விமர்சனங்களை வைக்க வேண்டியதா இருக்கிறது.
ம் ம். மம்தா.
அதான் செய்து கொண்டிருக்கிறார்.
அங்க முஸ்லிம்ஸ் தீர்மானிக்கிற சக்தி, முஸ்லிம்ஸ் தலித் வந்து மம்தாவை நம்புறாங்களா, இடதுசாரிகளை நம்புறாங்களா?
இஸ்லாமியர்கள் வந்து யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கிறது அவங்களுக்கு தான் இது பண்ணுவாங்க. அது நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். இப்ப கன்னியாகுமரியில மைனாரிட்டிஸ் எப்படி ஓட் பண்ணுவாங்களோ அங்க அப்படிதான் மைனாரிட்டிஸ் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஓட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இது நரேந்திர மோடியினுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் டு இந்த இந்தியன் சொசைட்டி பிளவு கான்ட்ரிபியூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மைனாரிட்டிஸ் வந்து என் பிளாக்காக ஓட் பண்றார்கள். மைனாரிட்டிஸ் வந்து முதல் கட்டமாகவே வந்து அது 7 மணிக்கே வந்து நிலம் நின்று மைனாரிட்டிஸ் ஓட் வாக்களிக்கிறார்கள். அதான் இப்போ யூபியிலோட பார்த்தோம். யூபியில் அதனாலதான் பல இடங்கள்ல வந்து திடீரென்று இவிஎம் பிரச்சனைகள்லாம் சொல்லி பல நபர்களுக்கு வந்து வாக்களிக்கிறதுக்கு பல மணி நேரங்களாக இருக்கு.
ம்
காரணமே அதான் தான் இருக்கிறது. அப்போ அது நரேந்திர மோடியுடைய கான்ட்ரிபியூஷன். இங்க வந்து டிஎம்சி ஜெயிக்கிறதா, அதாவது திரிணாமுல் ஜெயிக்கிறதா பார்க்கிறார்கள். அதனால திரிணாமுலுக்கு தான் இவர்கள் ஓட் போடுவார்கள். இப்ப நாளைக்கு வந்து திரிணாமுல் வந்து ஒரு வயபிள் கட்சியாக இல்லை என்று பார்க்கும்போது அடுத்த ஒரு கட்சியை வந்து அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. எப்படி யூபியில் இப்ப பாருங்க, நிச்சயமாக எஸ்பி காங்கிரஸுக்கு தான் மைனாரிட்டிஸினுடைய ஓட் செல்லும் என்று இருக்கிறது. அதே மாதிரி தலித்துகளும் வந்து ஒரு 10 வருஷத்துல வந்து அவருடைய படிப்பு கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமாக அவர்களும் எஸ்பி, அதாவது எஸ்பி என்பது ஒரு ஆன்டி தலித் பார்ட்டியாகத்தான் அங்க வந்து சித்தரிக்கப்படுகிறது.
ம் ம்.
ஓரளவுக்கு உண்மை கூட.
ஆமா ஆமா.
ஏனென்றால் அது ஒரு ஓபிசி கட்சி இல்லையா?
ம்.
அப்படி சித்தரிக்க விட்டு அந்த கட்சியை விரும்பி வந்து ஓட்டு போடுறா, இந்தம்மா சரி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஓட்டு போடக்கூடிய அந்த வாய்ப்புகள் தான் பல இடங்கள் நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம்.
ஆனால் கன்சிராம் வந்து பிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டி அந்த பாம்சஃப்னு உருவாக்குனதுல அகிலேஷ் அப்பா முலாயம் சிங் யாதவ்லாம் இருந்தாங்கல்ல. இப்போ விபி சிங், மண்டல், கன்சிராம்லாம் வந்து அப்படி ஒரு பிசிஎஸ்சி ஒற்றுமை மாதிரி தானே உருவாக்குனாங்க இல்லையா?
இல்ல பிசி அதுக்குள்ளால வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதாவது பிராமின் பனியா இல்லை என்றால் பிராமின் இது தலித், இதுதான் அங்க காம்பினேஷனா இருந்தது.
ம் ம்
அதாவது தலித்து மட்டும் வைத்துக்கொண்டு நீங்க வந்து ஆட்சிக்கு வர முடியாது. அப்போ இவர்களுடைய கான்ஷிராம் ஆனாலும் சரி, அது பிறகு வந்து மாயாவதி ஆனாலும் சரி, மாயாவதி வந்து பிராமின், அதே மாதிரி இது பிராமின் 13% நினைக்கிறேன் யூபியில. அப்ப அந்த ரெண்டு பிராமின் தலித் கோலிஷன்ல தான் அங்க வந்து வர முடிகிறது.
ம் ம்.
பிராமின் என்பது அங்கேயும் பல இதுல வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல வருகின்ற நபர்கள் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிராமணர்கள் வந்து அங்க வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிற நபர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்துல பல இடங்கள்ல வந்து
நீங்க உத்தரப்பிரதேசத்துலையா?
உத்தரப்பிரதேஷ்.
உத்தரப்பிரதேசத்துலையா? ஓ, ஓகே ஓகே.
அப்போ ஆமாமா மைனாரிட்டி கிடையாது. மைனாரிட்டின்னு ஒரு டெஃபினெட்லி 10%க்கு மேல பாப்புலேஷன் இருக்கிற பல இடங்கள் இருக்கிறது. அதே மாதிரி தலித் பாப்புலேஷன், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றாக நின்று விட்டால் நிச்சயமாக வந்து ஆட்சிக்கு வந்து விடலாம் என்ற ஒரு நிலை தான் அவர்கள் பார்த்தார்கள், அது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எஸ்பி கூட அந்த ஒரு அலையன்ஸ் வச்சதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிசி ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு போகிறது. அதே மாதிரி தலித் ஓட்டும் இது வந்து இவர்கள் கொண்டு வந்துடுறார்கள். அந்த ஒரு கோலிஷன்ல தான் வந்துச்சு. அப்போ அது ஒரு வெரி ஸ்ட்ரேஞ்ச் கோலிஷன். அப்படி இருக்க முடியாது. சமூகத்துல வந்து ஒரு மேல்தட்டு என்று கூறக்கூடிய அந்த நபர்களும் இடைத்தட்டில் இருக்கிறவர்களும் கீழே இருக்கிறவங்க வந்து ஒன்றா நிற்க மாட்டாங்க, ஒரு காலத்துல நிற்க மாட்டாங்க. அது ஒரு வெரி அன்யூஷுவல் எக்ஸ்பெரிமெண்டாகத்தான் யூபியில் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. தலைவர்களுடைய பலத்துல வந்துருச்சுன்னு நான் கருதுறேன் அந்த டைம்ல. இனி அது சாத்தியக்கூறு கிடையாது.
ம். ஓ, அந்த மாதிரியான ஒரு சூழல் அங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. சரி, ராகுலை வந்து எஸ்சி நம்பிக்கையாக பார்க்க மாட்டாங்களா? ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்லாம். சரி, அகிலேஷே ஒரு பேக்வர்டு கிளாஸாக பார்ப்பாங்க. அங்கே பக்கத்து பக்கத்து சண்டை, பிசி எஸ்சி சண்டைங்கிறது அங்கே ரொம்ப ஃபியூடலாக பிஹேவ் பண்ணுறாங்க. அங்கே நடக்கிற ரேப்புக்கெல்லாம் காரணமாக பேக்வேர்டாக இருக்கனால அவங்க ஒரு பேக்வேர்டு காஸ்ட் கட்சியாக பார்க்கறனால தலித்துகளுக்கு அந்த அச்சம் இருக்கும், அது புரியுது. ராகுலை தங்கள் நம்பிக்கையாக பார்க்க மாட்டாங்களா ஷெட்யூல் காஸ்ட்டு ஷெட்யூல் ட்ரைப் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில்?
ஜாதிங்க கடைசியில வந்து நிற்கும் போது ராகுல் காந்தி வந்து பிராமணன், ஒரு தலித் வந்து பிராமணன் என்னைக்காச்சும் நம்புவானா?
ம்.
நம்பினால் என்ன ஆகும்னு தெரியும், அவனுக்கே தெரியும். ஸோ அந்த நம்பிக்கையை உளவாக்குன்ற ஒரு ஃபேக்டராக யார் ஒரு சந்திரசேகர் ஆசாதோ அந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு நபர் வந்து ஒரு கூட்டணியில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இப்ப எம்பிஏல கூட என்ன பிரச்சனை, பிரகாஷ் அம்பேத்கரை உள்ள கொண்டு வர வேண்டும் என்ற அந்த இதுல வந்து ஏன் அவ்வளவு வந்து உறுதியா இருந்தாங்க?
ஆ.
பிரகாஷ் அம்பேத்கர் வரலைன்னா தலித் ஓட்டு வந்து வராது. உத்தவ் தாக்கரே யாரு? பிராமணர். பவார் யாரு?
ம்.
ராகுல் காந்தி யாரு? அதான் நாங்க பிரச்சனை. அசோக் சவான் யாரு? அப்போ அப்படி இருக்கின்ற அசோக் சவான் வெளியே போயிட்டாரு. அப்படி வெளியே போன நபர்கள் கூட எல்லாமே லீடர்ஷிப் எல்லாமே வந்து ஏறத்தாழ பிராமணன் இல்லைன்னா ஓபிசி இருக்கும்போது நிச்சயமாக அது எஸ்சி எஸ்டிக்கு ஒரு பெரிய ஒரு சாபக்கேடாக தான் அவர்கள் பார்க்கிறார்கள். பல இடங்கள்ல இப்ப மல்லிகார்ஜுன் கார்கே வந்து ஒரு காங்கிரஸ் பிரசிடென்டா நிறுத்துவதற்கான அந்த காரணம் என்றதை அவர் வந்து அப்கோர்ஸ் சீனியர் லீடரால தான் எஸ்சின்னு இருக்கிறது.
ம்.
அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வந்திருக்குன்றது நாம் இன்னும் அந்த இம்பாக்ட் படிக்கவே இல்லை.
ம்.
கர்நாடகத்துல மட்டும் கிடையாது, தமிழகத்திலையும் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது அவர் மேல, மல்லிகார்ஜுன் கார்கே.
ம்.
அப்கோர்ஸ் இங்க வந்து பரப்புரை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அவரை காங்கிரஸை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை. ஆனால் அது நார்த்ல எல்லாம் வட இந்தியாவில பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டு காங்கிரஸ் லீடரே தலித்து தானே இப்போ?
அது பிற்காலத்தில் தானே, தேர்தலுக்கு முன்னால போட்டாங்க.
ம்.
தேவையில்லாத ஒரு மாற்றமாக நான் பார்க்கிறேன்.
ம்.
என்றால் இது தேர்தலுக்கு இவ்வளவு அருகில் கொண்டு நீங்க வந்து ஒரு நபரை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அப்போ வட இந்தியால டெஃபினட்டாக ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
ம்.
அது ஒரு தலித் தலைவர் இருக்கிறார் என்பதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது. பல இடங்கள்ல வந்து பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். அப்போ ஓஹோ, ஒரு தலித் வந்து காங்கிரஸில் பிரசிடண்டா இருக்காரான்றது விஷயம் எல்லாம் ஒரு பெரிய விஷயமாகத்தான் பார்க்கிறார்கள் நான் கருதுகிறது.
ஓ, காங்கிரஸ் மீதும் பிராமணிக்கல் பார்ட்டிங்கிற ஒரு முத்திரை இன்னும் இருக்கு ராகுல் வந்ததுக்கு.
ஆனால் ராகுல் ஒரு கேஸ்ட்லெஸ்ட் பர்சனாலிட்டியாக காமிச்சிக்க தான் மேக்ஸிமம் விரும்புகிறாரு. ஏன்னா அவர் பேசும்போதெல்லாம் பிசிக்கு ரெப்ரஸன்டேட்டிவ் இல்லை, எஸ்சிக்கு ரெப்ரஸன்டேட்டிவ் இல்லை, எல்லாம் பிராமின் டாமினேஷனாக இருக்குன்னு நாடாளுமன்ற செயலகத்து அதிகாரிகளிலிருந்து இப்போ ரீசெண்டாக 1 வீக் முன்னாடி கூட 90 அதிகாரிகள் பட்டியலை சொல்லி எல்லாம் சர்மா, பாண்டே, முகர்ஜின்னு இருக்கீங்க, எங்கேயா பேக்வேர்டும் ஷெட்யூல் காஸ்ட்டுன்னு ராகுல் காந்தியே கேட்டார். இவ்வளவு பண்ணியும் நான் பிராமின் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மத்தியில் அவருக்கு அந்த முகம் வரல ராகுல் காந்திக்கு.
இல்ல, அந்த அவேர்னஸ் கொண்டு வர முடியும். பட் அப்படி இருந்தாலும் கூட அவர் ஒரு அவர் கம்யூனிட்டி, அவர் கடைசியில வந்து என்ன பார்ப்பாங்க, கடைசியில் நீங்க என்ன கம்யூனிட்டி, யார் பேசுறாங்கிறத தானே பார்ப்பாங்க.
ம் ம்
உங்களுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்குன்னு மட்டும் பார்க்க மாட்டாங்க இல்லையா? அது மட்டும் கிடையாது. அப்ப சில இடங்கள்ல வந்து இந்த காஸ்ட் சென்சஸ், அதே மாதிரி ஜாதியை பத்தி பேசுறது வந்து எடுபடும்.
ம் ம்
அது எடுபடுறதுக்கு காரணம் வந்து ராகுல் பேசுறது காரணம் இல்ல, அது வந்து அதுல இருக்கின்ற உண்மைகள் காரணமாகத்தான் அது எடுபடும். ரெண்டாவதாக சில இடங்கள்ல வந்து அக்னிவீரை பத்தி பேசுறாங்க.
ம்
அந்த ஸ்கீம் இருக்கு இல்லையா, நீங்க வந்து 2 தரமான ஆர்மி ஆழ்வார் நபர்களை வந்து உருவாக்குகிறீர்கள் இருக்கு இல்லையா, அது பல இடங்கள்ல எடுபடும். அதுதான் எங்கெங்க என்னென்ன எடுபடுமோ அதை வைத்து தான் அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அந்த அளவுக்கு ஒரு இன்டெகிரேட்டட் ஸ்ட்ராட்டஜியாக, மிக நன்றாக ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, பிஜேபியோட நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்கிறேன். பல இடங்கள்ல பிஜேபி இருக்கின்ற ஆள் பலமோ, இல்லை என்றால் பணபலமோ, இல்லை என்றால் அந்த ஃபிளீட் ஆஃப் ஏர்கிராப்டோ ஹெலிகாப்டரோ வந்து இவர்கள் கிடையாது.
ம்.
அப்படி இருந்தும் கூட ஒரு இந்த அளவுக்கு டஃப் கொடுக்கறது என்பது இந்த தேர்தலில் தான் முதல் முறையாக பார்க்கிறேன். ஒரு உலக அரசியல்லேயே வந்து நிச்சயமாக இந்த அளவுக்கெல்லாம் யாரும் பணி செய்திருக்க மாட்டார்கள் என்று நான் கருதுகிறேன். அதாவது இந்த அளவுக்கு சப்ஜுகேட்டடா இருக்காங்க. அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டது, எவ்வளவோ கேசுகள் அனைவரும் மேலேயும், அதை தாண்டி வந்து பல நபர்களை வந்து 2 முதலமைச்சர்களை வந்து சிறைப்பிடித்தார்கள். இதுக்கெல்லாம் மேல வந்து ஒரு தேர்தல் ஆணையம் வந்து ஏறத்தாழ பாஜகவினுடைய பிரான்ச் ஆபீஸாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவும் நடக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது நிச்சயமாக இது மக்களினுடைய மனநிலையினுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு மக்கள்ல இருந்து அந்த இன்ஸ்பிரேஷன் வரவில்லை என்றால் நிச்சயமாக இதுக்கு முன்னாடியே ஊத்தி இருக்கும். இந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து பணியெடுத்திருக்க மாட்டார்கள்.
இன்றைய நிலை, இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறது, பிஜேபியினுடைய சோசியல் ஃபேக்டரை காங்கிரஸ் எடுத்துக்கிச்சா, இதெல்லாம் எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக ரொம்ப விரிவாகவே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.